ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஸ்டீஃபன் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து Israel வந்து ஈரானில் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஈரானில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதனால் தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஈரான் வந்து கவுண்டர் அட்டாக் கொடுத்தாங்கன்னா திரும்ப இது வந்து வேர்ல்டு வாராக தான் போகும். ஏன்னா ஆல்ரெடி Israel வந்து ஈரான் அட்டாக் பண்ணிச்சு, அடுத்து திரும்ப ஈரான் வந்து Israel அட்டாக் பண்ணி ரெண்டு பேரும் நீ ஒன்று அடிச்ச நான் ஒன்று அடித்தேன்னு ரெண்டு பேரும் சமமாக முடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ திரும்ப Israel வந்து அனதர் ஒன்று அட்டாக் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து வேர்ல்டு வாருக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் மோஸ்ட் எக்கனாமி, எல்லா எக்கனாமியுமே அஃபெக்ட் ஆகும். டீசலோட பெட்ரோல் விலைலாம் எங்கே ஏறப்போகுது வேர்ல்டு வார் ஆச்சுன்னா? ஆகக்கூடாதுன்னு தான் பல கண்ட்ரிஸ் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பட் இவங்க ரெண்டு பேர் போகிறப்ப பார்த்தா கண்டிப்பாக வேர்ல்டு வார் வர வாய்ப்புகள் இருக்குது. வாங்க இந்த வீடியோவை கிளியராக பார்ப்போம், எங்கேருந்து இந்த ஃபைட் ஆரம்பிச்சிச்சு, அப்போ தான் இது எங்கே இருக்குது, யார்கிட்ட தப்பு இருக்குன்னு ஒரு கிளியரான பார்க்க முடியும். இதில் சொல்லப்போனால் கிளியராக சொன்னால் ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணது வந்து இஸ்ரேல்காரங்க தான். Israel தான் அட்டாக் பண்ணாங்க. Israel வந்து சிரியாவில் இருக்கிற டெமாக்கஸ்ன்ற ஒரு ஏரியாவில் இருக்கிற ஈரானோட கன்சல்டன்ட் அவங்களோட எம்பசியில் வந்து இஸ்ரேல்காரங்க வந்து ஏப்ரல் 1, இந்த மாதம் ஏப்ரல் 1 வந்து அட்டாக் ஆரம்பித்தாங்க. அவங்க அட்டாக் பண்ணதில் அந்த எம்பசியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு இதுனா, அந்த 8 பேரில் ஒரு ஆள் வந்து ஈரானோட ஜென்ரல், மிலிட்ரி ஜென்ரல், அவர் வந்து அவர் இறந்துட்ட, இந்த அட்டாக்கால் இறந்துட்டார். இந்த அட்டாக்கை பண்ணதுனால ஈரானில் வந்து பலவிதமான உள்குழப்பங்கள் வந்துருச்சு. ஏன்னா என்னதான் ஈரான் வந்து இப்போ ஒரு போருக்கு தயாராக இல்லைன்னாலும் அவங்களோட ஜென்ரலை அட்டாக் பண்ணால் அந்த நாட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக கவுண்டர் ஸ்ட்ரைக் கொடுத்தே ஆகணும். அது வந்து எங்கே இருந்தனாலுமே அதுக்கு நடந்தாகும். ஆனாலும் அவங்க வந்து ஈரான் வந்து இப்போதைக்கு போர் வேண்டான்ற அளவில் தான் ஒரு சேஃபர் ஜோனாக தான் அவங்க வந்து இப்போ வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி 12ஆம் தேதி அட்டாக் பண்ணாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மிசைல்ஸ் வந்து Israel மேலே அட்டாக் பண்ணாங்க. 300 மிசைல்ஸ்னால் எல்லாமே பலஸ்டிக் மிசைல்ஸ். பலஸ்டிக் மிசைல்ஸ் ரொம்ப ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் போகும். அது ஒன்றும் வேகமாக போய் அதனால அவங்களோட அயன் டோமில் எல்லாத்துலேயுமே அது எல்லாமே அட்டாக் ஆகி சின்ன சின்ன ட்ரோன்ஸ். ஸோ அவங்க வந்து ஒரு சும்மா ஒரு ட்ராமா மாதிரி, நீ என்னை அட்டாக் பண்ணியிருக்க, நான் உன்னை கவுண்டர் அட்டாக் பண்ணுறேன்ற மாதிரி அவங்க மேலோட்டமாக ஒரு பண்ணி நான் பண்ணியிருக்கிறேன், பட் இதனால் போர் வேண்டான்ற மாதிரி தான் அவங்க வந்து ஒரு சேஃப் அண்ட் பிளேயாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி Israel பாலஸ்தீன் அட்டாக் போர்னால பல பேர் இப்போ இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கவர் பண்ணுறதுக்கு தான் இஸ்ரேலோட ஒரு ட்ரிக்காக ஈரான் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பிரச்சனையை மறைக்க இன்னொரு பிரச்சனை வேணும் மக்களுக்கு. அதை தான் இவங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இப்போ அடுத்த ஒரு போர் பண்ணால் ஓ அதோட இது க்ளோஸ் ஆயிரும்ன்ற மாதிரி தான் பண்ணுறாங்க Israel வந்து. ஓகேங்களா? இப்போ முடிஞ்சிருச்சு, அவங்க ஒன்று ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்ப வந்து நேற்று வந்து இஸ்ரேல்ஸ் வந்து ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க அவங்களோட ஒரு முக்கியமான ஒரு டவுனில். அந்த டவுனில் ஏன் வந்து சொல்கிறேன்னா, அந்த டவுனில் தான் நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது அவங்களோட.
ஈரானோட நியூக்ளியர் பவர் பிளான்ட்டும் அங்கே வந்து அவங்க மிசைல் மேனுஃபேக்சரிங் யார்டும் இருக்குது. பட் அதில் அடிக்கலை, அதை அடிக்காமல் பக்கத்தில் ஒரு இடத்துல உளுந்துருக்குது. ஓகேங்களா? அவங்களும் இதை இப்போ வந்து இதை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஈரானியர்ஸும் இதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஈரான் கவர்மெண்ட்ஸும் இது எப்படி போகுதுன்றதை கம்மிங் டேஸில் தான் பார்க்க முடியும். ஏன் இப்போ நான் வேர்ல்டு வார் 3 வந்து இப்போ கண்டிப்பாக சொல்லலாம், இதனால் வேர்ல்டு வார் 3 வராது. இப்போ வந்து என்னோட புரிஞ்சளவு பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து முக்கியமாக 3 பிளேயர்ஸ் இருக்கிறாங்க, 3 பேர் இருக்கிறாங்க. ஒன்று Israel, இன்னொன்று அமெரிக்கா, இன்னொன்று ஈரான். ஓகேங்களா? இப்போதைக்கு 3 பேர் இருக்கிறாங்க. இந்த 3 பேரில் அமெரிக்கா வந்து இப்போ வந்து போரை விரும்பலை. ஏன் அப்படி விரும்பலைன்னா, இந்த வருஷம் ஜோ பைடனுக்கு வந்து எலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? எலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த வருஷம் கண்டிப்பாக வேர்ல்டு வாருங்க இந்த இதுக்கெல்லாம் அவர் இது பண்ண விட மாட்டார். இப்போ இவங்க 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலுமே அவருக்கு அமெரிக்காவில் ஒரு கெட்ட பேர் வந்துடும். ஒரு போர் நடக்குது, அது நடக்க விடாமல் ஏன் நீங்கள் பார்த்துக்க முடியலன்றதுனால அவருக்கு வந்து அங்கே வின் பண்ணுறது பாசிபிலிட்டிஸ் குறைஞ்சிருமேன்றதுனால அவங்களே அமெரிக்காவே இந்த போருக்கு வந்து அவங்க ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க Israel க்கு, நீ அட்டாக் பண்ணக்கூடாது, அட்டாக். ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து இவங்க பண்ணிட்டு ரெண்டாவது ரிட்டன் அவங்க அட்டாக் பண்ணாங்களா, அப்பயே இஸ்ரேல்ஸ் மேலே வந்து அவங்க ரொம்ப சொல்லிட்டாங்க, நீ அட்டாக் பண்ணக்கூடாது, நீ அப்படி அட்டாக் பண்ணனா அமெரிக்கா வந்து உனக்கு சப்போர்ட்டாக இருக்காதுன்னே அவங்க ஓப்பன் டாக்காகவே அவங்க வந்து கிளியராக கொடுத்துருந்தாங்க அமெரிக்கா வந்து. ஸோ இந்த தடவை அமெரிக்கா வந்து இந்த போர் Israel க்கு வந்து சப்போர்ட்டாக வராது. ஏன்னா இந்த போர் நடக்க விடாது. என்ன ரீசன்னா அவங்களுக்கு வந்து எலெக்ஷன் இருக்குது ஜோ பைடனுக்கு இந்த இயரில். ஏன்னா ஏதாவது ஒரு தப்பாச்சுன்னா ட்ரம்ப் உடனே திரும்ப இஷ்யூ பண்ணி அவர் அடுத்த பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் பண்ணுவார். ஸோ அதனால தான். ஓகேங்களா? ரெண்டாவது பிளேயர் Israel. ஏன் இப்போ Israel இவ்வளோ திரும்ப திரும்ப இவங்களை அட்டாக் பண்ணுறது? ஏன்னா ஃபர்ஸ்ட் அட்டாக் இவங்க தான் பண்ணாங்க. ஏன்னா பாலஸ்தீனர்ஸில் இவங்க அட்டாக் பண்ணி பல வித பெண்கள் குழந்தைங்கள்லாம் இறந்துருக்குறாங்க, நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு அங்கே உள்ள பிரைம் மினிஸ்டர் மேலே, மிஸ்டர் பெஞ்சமின் மேலே நிறைய இப்போ வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ஸ் நிறைய புகார்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் நிறைய போர் இது மீறுதல்லாம் பண்ணியிருக்கிறாருன்ட்டு. ஸோ அதனால தான் இவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க, நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்க, நீங்கள் ரிசைன் பண்ணுங்க, அப்போனா தான் இந்த எல்லா பிரச்சனையிலேருந்து வரணும். பெஞ்சமினுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ அவர் என்ன யோசிக்கிறாரு, இந்த பிரச்சனையை இருந்து வழி வர்றதுக்கு இன்னும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தால் தான் அவர் தப்ப முடியும்னு அவர் அப்படி யோசிக்கிறார். அவரோட ரீசன் என்னன்னா, இன்னொரு ஒரு போர், இன்னொரு சண்டை மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா ஸோ எல்லாரும் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணிப்பாங்க, ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடலான்ற மாதிரி அவரோட மைண்ட் செட்டில் அவர் அந்த ஐடியாவில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் அவருக்கு மட்டும்தான் சண்டை வேணும். ஆனால் ஈரானுக்கும் இப்போ வந்து அவங்களுக்கு சண்டை வேண்டாம்.
ஏன்னா அவங்களுக்கும் உள்நாட்டு கட்டமைப்பில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே அவங்களோட நிறைய பில்ஸ் பாஸ் பண்ணதுனால அவங்களோட அத்தியாவசிய பொருட்களோட விலைலாம் ரொம்ப ஏறி போய் இருக்குது. இப்போ வந்து ஈரானோட விலைலாம் ஏறி இருக்குது. அதனால தான் அவங்களே கொஞ்சம் இப்போ வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாருக்கிட்டே அட்டாக் போனால் இன்னும் அவங்களோட ஆட்சியும் கவர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஈரானும் இதில் வரமாட்டாங்க. இதுதான் இதோட இப்போ உள்ள கான்செப்ட். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து Israel வந்து ஈரான் மேலே அட்டாக் பண்ணாங்க. அட்டாக் பண்ணி அவங்க ஜென்ரல் மிலிட்ரி அவரை வந்து கொன்னுட்டாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி இவங்க ஒன்று அட்டாக் பண்ணி ஒரு நீ ஒன்று அட்டாக் பண்ணடா, நான் ஒன்று அட்டாக் பண்ணேன், ஒரு ரெண்டு ஒன்று ஒன்று சலிச்சு முடிஞ்சுன்னு சொல்லி ஈரான் அன்றைக்கே சொல்லி முடிச்சிட்டாங்க. பட் திரும்ப மூணாவதான அட்டாக் வந்து இப்போ வந்து Israel தான் ஆரம்பிச்சிருக்குது. இந்த அட்டாக் வந்து டைரெக்டாக யார் மேலேயும் படலை. Israel வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க ஈரான் மேலே. ஆனால் இது வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை. அவங்களும் இதை பெருசாக, ஆனால் இது அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தான் இன்னும் ஃப்யூச்சரில் இருக்குது. இப்போ இன்கேஸ் ஈரான் வந்து ஏதாவது ஒரு மிசைலை திரும்ப கவுண்டர் அட்டாக் வந்து Israel மேலே அடித்தாங்கன்னா இது வந்து நிச்சயமாக அடுத்த கட்ட போருக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்போது வந்து Israel உக்கு சப்போர்ட்டாக யூரோப்பியன் யூனியன்ஸ் வந்துடுவாங்க, யூஎஸ்ஏ வந்துடுவாங்க, அப்புறம் ஈரானுக்கு சப்போர்ட்டாக சைனா வந்துடுவாங்க, ரஷ்யா வந்துடுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது இதில் வந்து. இதில் இன்னொரு விஷயம் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, G7 மாநாடுகளில் வந்து பாலஸ்தீனுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்டேட் இது கொடுப்போம், அவங்கள ஒரு பிரதிநிதி நம்ம இதில் வர வைக்கலாம், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போன்ற மாதிரி அவங்க G7 அவங்க இதில் பேசியிருக்கிறாங்க ஐநாவில். அவங்க அப்படி பேசி ஒரு ஓட்டு எடுக்க வச்சுருக்கிறாங்க. ஒரு 15 பேர் உள்ள இதில் 15 பேர் இதில் கிட்டத்தட்ட 12 பேர் பாலஸ்தீனுக்கு தனி ஸ்டேட் கொடுக்கலான்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு 2 கண்ட்ரிக்காரங்க நாங்கள் இதில் வந்து விலகிக்கிறோம் விலகிக்கிட்டாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஆப்போசிட்டாக கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு இதில் அவங்க கொடுத்துட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது அந்த இதில். ஸோ அவங்க அப்போஸ் பண்ணாதான்ற மாதிரி இந்த எலெக்ஷன் அந்த இதுலேருந்து பாலஸ்தீனை இது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வராத அளவுக்கு. ஸோ என்னதான் இவங்க பிள்ளைய கிள்ளி விட்டு தொட்டிலாட்டினாலும் அதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது வேர்ல்டு மார்க்கெட்டில். இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று இதாக இருக்குது. கடைசியில் சண்டையில் தான் இப்போ வந்து சண்டை போகாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா வார்னு ஒன்று வந்துச்சுன்னா பல விதமான உயிர்கள் சேதங்கள் ஏற்படும், பல விதமான எக்கனாமி அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இப்போ தான் கோவிட்ல இருந்து நிறையா கண்ட்ரிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் திரும்ப இப்படி ஆகும்போது பெட்ரோல் டீசல் ரேட்ஸ்லாம் ஏற ஆரம்பிச்சிடும். இப்பயே ஆல்ரெடி தங்கத்தை எல்லாரும் வாங்கி குமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சைனாலாம் எவ்வளோ மில்லியன் தங்கம் கிலோஸை வாங்கி வச்சுருக்கிறாங்களாம். இவங்க வாங்க வாங்க தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே போகுது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் தங்கம் தான் ஒரு ஃபைனல் ஒரு அசட்டு மாதிரி இருக்குன்றதுனால.
ஸோ இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு மார்க்கெட்டோட இது எல்லாமே ஆல் டைம் ஹையில் இருக்குது. எல்லா இந்த மார்க்கெட்ஸுமே இது எல்லாமே திரும்ப டவுன் ஆகுறதுக்கு வேர்ல்டு வார் வந்தால் டவுன் ஆகும். பல இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே இதில் வந்து அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ இதுதான் இப்போ உள்ள நிலவரம். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன நடக்குன்றதை பார்ப்போம். ஏன்னா ஈரான் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவங்க பிரைம் மினிஸ்டர் வந்து இதை ஒரு பெரிய இதாகவே சொல்லலை. பட் அவரோட ஒரு வெளியுறவு தூதர் வந்து ஒரு ட்ரோன் ஒன்று பறந்து வந்துச்சு, பட் அது தன்னால் உளுந்து வெடிச்சிருச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் அங்கே கிடச்ச ஃபோட்டோஸ் பார்க்கும்போது அது வந்து ஒரு ட்ரோன்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மிசைல்ஸ் தான் அது வந்து. அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவங்க எதுவுமே ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறாங்க. மேபி அவங்க கவுண்டர் அட்டாக் எடுக்கலாமா? ஏன்னா இவங்களும் வார் கேபினெட்டை கூட்டி வச்சிருக்கிறாரு பெஞ்சமின்க. எப்படி அவருக்கு அந்த பாலஸ்தீன் இஷ்யூஸ்லேருந்து வெளியே வர்றதுக்காக இன்னொரு கண்ட்ரியோட அவர் போருக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. ஸோ இது வந்து எப்படி பார்த்தாலும் இது வந்து ஒரு தப்பான ஒரு இது. போர்னு வந்துச்சுன்னா பல உயிர்கள் வந்து போகும். எல்லாமே அப்பாவிகள் தான் இதில் வந்து இறந்து போகிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்து ஒன்றா இது பண்ணாதான் இந்த மாதிரி இதுங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் எல்லாருமே நிறைய பேர் பேசுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க உங்கள் அபிப்பிராயங்களை. அப்போ தான் இந்த மாதிரி போர் வராமல் இருக்கும். போர் வந்தால் நேரடியாக பாதிக்கப்படுறவங்களோட மறைமுகமாக பாதிக்கப்படுறவங்க தான் பல பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே இருந்து பல பேர் அந்த கண்ட்ரீஸில் போய் வேலை பார்ப்பாங்க. அந்த இங்கே இருக்கிறவங்களாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாதியிலே எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அவங்களால எதுவும் சம்பாதிச்சிருக்க முடியாது. ஓகேங்களா? அடுத்து பெட்ரோல் டீசல் ரேட் ஏறிச்சுனாலே எல்லா இடமும் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வந்து அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போ வந்து வேர்ல்டு வார். என்ன பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வார் வராது. ஆனால் ஈரானோட ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு தான் ஃபைனலாக நம்ம சொல்ல முடியும். இது ஃபைனலாக எங்கே போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் அமெரிக்காக்காரன் வந்து சரியான ஆள், இங்கேயும் அங்கேயும் ஏற்றி விட்டு கடைசியில் அவனை பார்ப்பான். இப்போ வந்து எலெக்ஷன் இல்லைன்னா அவங்கள ஒரு ஒரு குட்டி கலாத்தா பண்ணியிருப்பான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா இந்த மாதிரி ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு இவனுங்க நல்லா அவர் தான் நாட்டாமன்ற மாதிரி அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நாட்டாம பண்ணுறவனுக்கு வேலையே நாட்டாம. வேலை இல்லைன்னா என்ன போனால் ரெண்டு பேரும் சண்டை போட விட்டு தான் இவன் நாட்டாம பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இதுதான் வேலை. பார்ப்போம். அவனுக்கு அவன் நாட்டு வேலையை அவ்வளோ வேலையை விட்டுட்டு அடுத்த நாட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. உங்கள் வேலையை பாருங்கடா டேய், அதை தான் சொல்லுவோம். உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்க. அடுத்த கண்ட்ரியோட விஷயத்தில் நீங்கள் தலையிட்டு என்ன பண்ண போறீங்க? அவன் அவன் அந்த அந்த கண்ட்ரிக்காரன் விஷயத்தில் தலையிடுங்க. உங்கள் வீட்டு முதல்ல விஷயத்தை பாருங்க. அடுத்த வீட்டை போய் ஏன்டா பார்க்குறீங்க நீங்கள்லாம்? அடுத்த வீட்டுக்கு விஷயத்தில் தலையிட்டு நீ என்ன அவன் வீட்டு அடுத்த வீட்டு பிரச்சனை நீ ஃபுல்லாக தீர்த்து வச்சிட போறியா? என்னமோ நாட்டாம பண்ணுறன்ற மாதிரி வந்துட்டு அவன் இதில் நீ குளிர் தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. என்றைக்குமே அடுத்த நாட்டு விஷயத்தில் தலையிடுறதும் சரி, அடுத்தவன் வீட்டு விஷயத்தில் தலையிடுறதும் சரி, அவன் அது விளங்காது, அந்த விஷயமே விளங்காது. Okay, clear. Okay, நீங்கள் உங்களோட விஷயத்தை உங்களோட அபிப்பிராயத்தெல்லாம் இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye, see you.